ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 141வது சங்கீதம் 3வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
கர்த்தாவே, என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளும்.
மனுஷனுடைய அவயவங்களிலே நாவு மிகப்பெரிய பலம் பொருந்தின ஒன்றாக காணப்படுகின்றது. ஒரு மனுஷனை புகழுகின்ற நாவு சற்று நேரம் கழித்து அவனை இகழுகின்றது. பிறர் சந்தோஷப்படுகின்ற வார்த்தைகளை உதிர்க்கிற நாவு சற்று நேரத்திலே பிறர் துக்கப்படுகின்ற வார்த்தைகளை புறப்பட பண்ணுகின்றது. சில நேரங்களிலே துதித்தலும் சபித்தலும் ஒரே வாயிலிருந்து வருகின்றது. இப்படி நாவு என்கிற அவயவத்தை மனுஷன் கட்டுப்படுத்த முடியாமல் பல நேரங்களிலும் திணறி தவிக்கின்றதை பார்க்கிறோம். வாக்குவாதங்களும் சண்டைகளும் நடைபெறுகின்ற இடங்களிலே நாவிலிருந்து என்ன புறப்படுகிறது என்று எவருக்கும் தெரியாத அளவுக்கு நாவு செயல்பட்டு விடுகின்றது. இதை உணர்ந்த சங்கீதக்காரன் கர்த்தரிடத்திலே கேட்கிறான், ஆண்டவரே, என் வாய்க்கு நீர் காவல் வைக்க வேண்டும், என் உதடுகளின் வாசலை நீர் காத்து கொள்ள வேண்டும். நான் என் உதடுகளுக்கு காவல் வைப்பேனாகில் என்னால் அதை சரிவர செய்து முடிக்க முடியாது. என் உதடுகளின் வாசலை நானே அதை கட்டுப்படுத்த முற்படுவேனானால் நான் தோற்று போய்விடுவேன் என்பதை அவர் நன்கு உணர்ந்திருந்தார். ஆகவே இந்த காலை வேளையிலே நம்முடைய நாவை குறித்து நாமே எச்சரிக்கை உள்ளவர்களாக காணப்படுவோம். நம்முடைய வாயின் வார்த்தைகள் பிறரை தேற்றட்டும், ஆறுதல் படுத்தட்டும், கண்ணீரோடு இருக்கிறவனுக்கு களிப்பை கொண்டு வரட்டும், பிறருக்கு துன்பத்தை வருவித்துக் கொள்ளுகிறவனுக்கு ஆலோசனை கொண்டு வரட்டும். ஆண்டவருடைய வார்த்தை இப்படித்தான் செய்கின்றது. ஆகவே கர்த்தரிடத்திலே நம்முடைய நாவை ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் அதை பாதுகாக்கட்டும். தீர்க்கதரிசிகளுக்கு அவர்கள் நாவிலே கர்த்தர் வார்த்தைகளை வைத்தார். அவர்கள் பேசின இடங்களிலெல்லாம் மிகப்பெரிய மாற்றங்கள் உண்டானது. அதிகாரிகளுக்கு முன்பாக விசாரிக்கப்பட்ட போது சீஷர்கள் என்ன வார்த்தையை பேசுவதென்று பயப்பட வேண்டாம், பேசுகிறது நீங்கள் அல்ல, பிதாவின் ஆவியானவரே என்று ஏற்ற நேரத்தில் அவர்களுக்கு ஆவியானவர் ஆலோசனைகளை கொடுத்தார். இப்படி இருக்கிறபடியினால் நம்முடைய நாவும் தேவனால் கட்டுப்படுத்தப்படுமேயானால் நம்முடைய வார்த்தைகள் பிறருக்கு ஔஷதமாக மாறும், நன்மையாக மாறும், சந்தோஷமாக மாறும், மிகப்பெரிய மாற்றத்துக்கு ஏதுவாக அமைந்துவிடும். மாறாக நம்முடைய நாவை நாமே கட்டுப்படுத்துவோமானால் நம்முடைய வார்த்தைகள் வேதனைகளுக்கும் துன்பங்களுக்கும் பிறர் வெறுக்கிறதற்கும் ஏதுவாக மாறிவிடும். ஆகவே நாவை கர்த்தர் கட்டுப்படுத்தட்டும், நாம் அதற்கு முழுவதும் ஒப்பு கொடுப்போம். நம்முடைய வார்த்தைகளினால் சமாதான பலனை நாம் காண்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை வேளையிலே எங்கள் நாவு என்கிற அவயவத்தை நாங்கள் உம்மிடத்திலேயே ஒப்பு கொடுக்கிறோம். அது எங்கள் கட்டுப்பாட்டில் அல்ல, உம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்கட்டும். எங்களுக்கு தோன்றினவைகளை எல்லாம் பேசாமல் சூழ்நிலைக்கும் இடத்துக்கும் ஏற்றாற்போல் தேவையான வார்த்தைகள் எங்களிடத்திலிருந்து புறப்பட்டு வர நீர் அதை ஆளுகை செய்யும்படி ஜெபிக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.